யூடியூப் வியூவர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு இந்த வீடியோவில் இண்டிபெண்டன்ஸ் டே வருதுங்கிறதுனால Thamizhththai Vaazhththu எப்படி பாடுறதுங்கிறத என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் இன்றைக்கி கற்றுக் கொடுக்க போகிறேன். நம்ம தமிழராக பிறந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் Thamizhththai Vaazhththu கண்டிப்பாக நமக்கு தெரியணும். நம்ம பள்ளிக்கூடத்தில் படிக்கிறச்சே, கல்லூரியில் படிக்கிறச்சே, நம்ம எல்லா விழாக்களிலும் நம்ம Thamizhththai Vaazhththu பாடியிருப்போம். அதே மாதிரி அரசு விழாக்கள், அதாவது கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்துலேயும் கூட Thamizhththai Vaazhththoட தான் எல்லா விழாக்களும் ஆரம்பிப்பாங்க. அது நம்மளுடைய பழக்கம். எப்படி ஒரு ஒரு விழாவோட முடிவில் நேஷ்னல் ஆந்தம் பாடுறோமோ அதே மாதிரி ஒரு விழாவினுடைய தொடக்கத்தில், அது கல்லூரியில் இருந்தாலும் சரி, இல்லை பள்ளி விழாக்களாக இருந்தாலும் சரி, அரசு விழாக்களாக இருந்தாலும் சரி, நம்ம Thamizhththai Vaazhththoட தான் நம்ம அதை தொடங்கணுங்கிறது நமக்கு அது ஒரு மரபு. நிறையா பேர் வந்து சின்ன வயசில் இதை பாடியிருப்போம், மறந்து போயிருப்போம். அதனால இன்னைக்கு இந்த Thamizhththai Vaazhththu என்னோடய வீடியோவில் நான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்குறேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த Thamizhththai Vaazhththu தெரியலையோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மொத்தம் பார்த்து நீங்கள் எல்லாரும் கற்றுக்கணுங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோள். இன்னும் இந்த வீடியோட ஒரு வீடியோவில் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே தெலுங்கு ஸ்பீக்கிங் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஏன்னா நான் ஹைதராபாத்தில் இருக்கிறதுனால என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் மோஸ்ட்லி எல்லாருமே தெலுங்கு ஸ்பீக்கிங் தான், தெலுங்கு கேரளா ஸ்பீக்கிங். அவங்கக்கிட்ட நான் வந்து Thamizhththai Vaazhththu நான் சொல்லித்தர போகிறேன், நீங்கள் கற்றுக்கிறீங்களா அப்படின்னா எவ்வளோ ஒரு ஊக்கத்தோட சந்தோஷத்தோட நாங்கள் கற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால நான் அந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மொத்தம் பார்த்து please share this video. And இந்த இந்த குழந்தைகள் பாடுறது எப்படி இருக்கு, அவளோட ப்ரொனவுன்சியேஷன் எப்படி பாடுறாங்கிறத ப்ளீஸ் do comment. So இந்த வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். One minute. இந்த Thamizhththai Vaazhththu இயற்றியவர், நம்ம லிரிசிஸ்டோட பேர் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இந்த Thamizhththai Vaazhththu எழுதியவர் மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள். చెప్పండి, மனோன்மணியம் அவர்கள்.
Manonmaniam Sundaranar.
ஸோ அவர் எழுதிய இந்த Thamizhththai Vaazhththu இப்போ கற்றுப்போம். நான் ஃபஸ்ட்டு பிட் பை பிட் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் பாடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மொத்தம் அதை மொத்தம் ஃபுல்லாக Thamizhththai Vaazhththu நீங்கள் பாடுங்க. சா
சா
பா
பா
சா
சா
ஆ
ஆ
சா.
சா.
நீராரும் கடலுடுத்த
நீராரும் கடலுடுத்த
நிலமடந்தை கெழிலொழுகும்
நிலமடந்தை கெழிலொழுகும்
சீராரும் வதனமென
சீராரும் வதனமென
திகழ்பரத கண்டமிதில்
திகழ்பரத கண்டமிதில்
தெக்கணமும் அதில் சிறந்த
தெக்கணமும் அதில் சிறந்த
திராவிடநல் திருநாடும் கெட்டி
திராவிடநல் திருநாடும்
தக்க சிறு பிறை நுதலும்
தக்க சில பிறை நுதலும்
தரித்தனரும் திலகமுமே.
தரிதனரும் திலகமுமே.
அத்திலக வாசனை போல்
அத்திலக வாசனை போல்
அனைத்துலகும் இன்பமுற
அனைத்துலகும் இன்பமுற
எத்திசையும் புகழ் மணக்க
எத்திசையும் புகழ் மணக்க
இருந்த பெரும் தமிழனங்கே
இருந்த பெரும் தமிழனங்கே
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 உன் சீரிளமை
உன் சீரிழமை
திறம் வியந்து
திறம் வியந்த
செயல் மறந்து
செயல் மறந்த
வாழ்த்துதுமே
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 வாழ்த்துதுமே.
வாழ்த்துதுமே.
இப்போ திருப்பி தமிழ்தாய் வாழ்த்த மொத்தம் நான் பாடுறேன், நீங்க அதை கேட்டு திருப்பியும் அதை ரிப்பீட் பண்ணணும். நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே! தமிழணங்கே! உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே! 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 ఓకే, మీరు పాడతారా? Okay, one two three four.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தைக் கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிற்சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்கசிறு பிறைநுதலும் தரித்தநறும் திலகமுமே! அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ்மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே! தமிழணங்கே! உன் சீரிளமை திறம்வியந்து செயல்மறந்து வாழ்த்துதுமே! வாழ்த்துதுமே! வாழ்த்துதுமே!